அந்த மாதிரி தான் இருக்கும்.
உனக்கே பத்தாது.
சுரேஷ் எங்க?
சுரேஷ்.
அது எங்க?
ஒரு பையனுக்கு யாருன்னு
கைஸ், நம்ம இடத்துல சோறு தரலன்ட்டு வேற ஒரு இடத்துக்கு சாப்பிட போனானுவோ. அங்கே போனால் மூஞ்சில் பீ அடிச்சா இல்லாமல் கடை நிலைமை ஆகிட்டு எங்களை எங்கள் இதில் வேறு எங்களை வேண்டாம்னு சொல்லிட்டானுவோ. கல்யாணம் சரணம் மூஞ்சில் பாருங்க, மூஞ்சில் ஏதோ அடிச்ச மாதிரி இருக்கும், காமிக்க பாருங்க பாருங்கண்ணே. தெரிதா வராங்களா? மூஞ்சில் லைட்டாக பீ அடிச்சு போயிருக்கு. அது சரணுக்கு மனுஷன் பீ, கல்யாணுக்கு ஆட்டு பீ. ஆட்டு வந்து புழுக்க தான் போகணும். அதையும் புழுக்கையாக சாணி மூஞ்சில் அடிச்சுட்டாங்க.
ரெண்டுத்தையும் கலச்சி அடிச்சிட்டாங்க.
கைஸ், மூஞ்ச காமிங்க, என்னாச்சு? இந்த ஒழுகுதா? மனுஷன் பீ ஒழுகுதா? ஆட்டு பீ ஒழுகுதா?
சமையல் ரெடி ஆயிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு தெரியும் என்ன பீ ஓடுதுன்னு.
பார்த்துக்கோங்க.
அவங்க சாப்பிட்டு விட்டு முடிக்கும்போது நிறைய இருக்குமா, அவங்களே மனசு இருக்கும், அள்ளி அள்ளி வைப்பாங்க. நம்ம அவங்க சாப்பிடும்போது குறைஞ்சி கொஞ்சம் கம்மியாக வச்சுருவாங்க. சாப்பிட்டு முடிச்சோம்.
அப்புறம் அங்கே சட்டி வெறும் சட்டி கழுவி வச்சு போனால் போய் பார்த்துட்டு ஐயய்யா, அன்னைக்கு இப்போ செஞ்ச மாதிரி இருக்கும் ஆற்றுல. ஐயய்யா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னே வரக்கூடாதா?
அந்த மாதிரி மடக்கு எடா மடக்கு மடக்கணும் எங்களுக்கு.
இவனால தான் அன்னைக்கு.
நம்ம ஆடுன்னு வெட்டே இல்லையே, என்னைக்கு வெட்டுவாங்க தெரியலையே.
முட்டையே போடலன்னு மாறனுக்கு.
போட்டு கூப்பிட்டு வந்துட்டாவில.
மொட்டைலாம் போடலை.
தூக்கிட்டு போனாங்க மாறணுமே.
அதை குடஞ்சிட்டேன் அதை.
அதுக்கு என்னையா கோழி சொல்லிட்டாங்க, மூக்கா குடஞ்ச.
அது அப்படி தானே கல்யாணம் வாயில வைப்பான். அப்படி ஆள் இருந்தாலும்.
வா உட்காரும். இல்லை அந்த பாரு.
வாங்க, அதில் உட்காந்துருப்போம். அள்ளி மாப்பிள்ள, நான் அங்கே ரெடி ஆகிட்டுன்னு ஏன் டைமிங் மிஸ் பண்ணிடுவோம்.
ரெண்டு ஒன்று தான், அங்கே வெந்துட்டு தான் இருக்கு. மசாலா அரைச்சா நீ பார்த்தல கருவேப்பில.
என்னி காமன் நேரம்.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை.
டயத்தை பார்த்தோன்னா என்னி காமன் நேரம்.
கருவேப்பிலை இல்லை, அந்த இது மசாலா பொடி போட்டு வசதி கிடந்தாங்க.
12:30 கரெக்டா.
நம்ம நிலைமை அப்படி ஆயிட்டு.
நம்ம மூச்சி மூச்சியே பாக்குறாருல.
யாரடா அவங்கள சின்ன கால் இங்கே வந்திருக்காங்களே அப்படின்னு பார்க்காது.
எங்கிருந்து வந்தானோ எல்லாம்.
12:50 கிளம்புறீங்க. வாரம் வாங்க, சாப்பாடு நான் வாங்கி தரேன். ஏன் செலவு?
ஏன் செலவு?
திங்கிறதுல வாசி, அதில் செலவு வேறேன் அவருக்கு.
அப்போ நீ வாங்கி தான் மாப்பிள்ள.
யாரு நீ இருக்க நாய்க்கு கவலைப்பட ஆமாம், இன்னும் தப்பாக சொல்லியா உன்ட்ட.
சொல்லுதே, திங்கிறது ஓசிங்க மச்சான். அல்ல, அந்த அண்ணாண்ட கல்ல சமையல் ரெடி ஆயிட்டாங்க. கேட்கவா?
காசு இப்போ செருப்படி பா.
ரோஸ் பண்ணி கேட்டுது.
அந்த டீமே அவங்க தான்.
கூப்பிட்டுதுங்க.
அவங்க டீமுக்கு சாப்பாடு இல்லாமல் இருமியா?
அவங்கள பெரிய கேங்கியா.
கிடாவா கோழியால?
ஆ கேட்டோன்னா பிரச்சனை இல்லை, கேட்டோம்னு சொல்லலாம். நாங்கள் எங்களுக்கு 4 மணி ஆயிரும்.
கிறிஸ்தாந்தபுரி.
இங்கிலீஷா?
இவன் தான் ஒரு ஒம்பது புண்டை திங்க அலைஞ்ச புண்டை ஒம்பது. அவன் தான்.
கூப்பிட்டான் வா.
அவன் தான் ஒம்பது புண்டை, ஒம்பது கோழி,
யாரில் என்ன கூப்பிடுதான்?
ஒம்பது புண்டை. இங்க பாருங்க, நொச்சி
நொச்சு குச்சி.
கள்ள மனம். அவரு சாப்பாடு திங்க போகிறது பாருங்க. சாப்பாடு திங்க, சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. ஆகா, அருமையான சாப்பாடு, அருமையான சாப்பிட போகிறாங்க.
போடா. என்ன உங்களுக்கு வேணுமா வேண்டாமா?
எனக்கு அந்த நீ போய் சாப்பிட சொல்லு.
நான் போய் உட்காந்துட்டானோ.
பிரேவ் கண்டான்.
உட்காருங்க உட்காருங்க அப்படின்னாங்கன்னா வருது.
நல்ல சாப்பாடு சாப்பிட போகிறாங்க பாருங்க.
உட்காந்துடலாமா யோசிச்சுட்டு
சாப்பிட உட்காந்துட்டாங்க பாருங்க. அருமையான சாப்பாடு.
இல்லை நம்ம ஊர்ல இல்லை ஃபோன்.
பாய்ஸ், இப்போ என்ன நடக்குன்னா நம்ம ஊர் குரூப் பாருங்க. அப்படி அப்படி பாருங்க. சுரேஷு, சக்தி, ஆனந்த் மச்சான், ஆதர்ஸு, அப்படி பார்த்தீங்கன்னா சரணு, மனோ, சிங்கம், சிங்கம் தம்பி எல்லாரும் இருக்காங்க பாய்ஸ். கறி கஞ்சினா இப்படி வந்துடுவாங்க பார்த்துக்கங்க. பஸ்
வணக்கம். சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டு சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
சாப்பிட்டா சாப்பிட்டா.
நம்ம ஃபங்க்ஷன்.
யார் ஃபங்க்ஷன் சார்? சக்தி. வேணாம், வேணாம், வேணாம்.